கலைஞரின் நகைச்சுவை நயம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். கவிஞர் தெய்வச்சிலை ஐயா எழுதிய நூல்ல இருந்து நான் பேசுகிறேன். அதாவது கலைஞர் பேசின சில இடங்கள்ல பேசுவார், அது வந்து ஒரு அவங்களுக்குள்ள இருக்கவங்கள சிரிக்க வைக்கும். எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழலாக இருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசிடுவார். ஒரு திருமணத்துக்கு போறார். ஒரு பழைய முன்னாள் அமைச்சர், அவர் 1998ல ஒரு காஞ்சிபுரத்தில் ஒரு திருமணம் நடக்குது. அண்ணாமலை, அவர் முன்னாள் அமைச்சர் அண்ணாமலை அப்படிங்கிறவருடைய மகனுடைய திருமணம். இப்போ கலைஞர் வாழ்த்தி பேசுறார். என்ன பேசுறார் அப்படின்னா, திருமண பத்திரிகையை பார்த்தேன். திருமண பத்திரிகையில மணமகன் பேர் சீர்வேந்தன் அப்படின்னு இருக்கு. மணமகன் வந்து சீர்வேந்தன் தான், ஆனால் பெற்றோரிடம், மணமகளுடைய பெற்றோரிடம் சீர் அதிகமாக கேட்கக்கூடிய வேந்தனா மாறிடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்து மண்டபத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சிரிச்சிட்டாங்களாம். மணப்பெண் வந்து நன்றி சொல்லி சிரிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. அடுத்து ஆண்டவனுக்கு பாதுகாப்பு தேவைதானா அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. 1997 சட்டப்பேரவையில் நடக்கிற விஷயத்தை சொல்றார். அறநிலையத்துறை மானிய குழு கோரிக்கை மீதான விவாதம் நடக்குது. அப்ப எதிர்கட்சி உறுப்பினர் கேட்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருகை தந்த குடியரசுத் தலைவருக்கு இவ்வளோ பாதுகாப்பு தேவையா? அவர் இருந்ததே ஒரு 6 நிமிஷம், அதுக்காண்டி இவ்வளோ பாதுகாப்பு, இவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே கலைஞர் சொல்லியிருக்காரு, பாதுகாப்பு கொடுத்தாலும் ஏன் கொடுத்தீங்கன்றீங்க, கொடுக்கலைனாலும் ஏன் கொடுக்கலன்றீங்க. ஏன் அவருக்கு குடியரசுத் தலைவர் ஆண்டவன் காப்பாற்ற மாட்டாரா? ஆண்டவனை விட தமிழக அரசு காப்பாற்ற போகுது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொன்ன உடனே, அந்த ஆண்டவனையே தமிழ்நாடு காவல்துறை தானே காப்பாத்திட்டு இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, எத்தனை அப்படி அப்படி காவல் செஞ்சும் கூட எத்தனையோ சிலைகள் திருடு போயிட்டு தானே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். எவ்வளவு சிலைகள் களவாடப்பட்டிருக்கின்றன, பொன் ஆபரணங்கள் களவு போயிருக்கின்றன. இப்ப தமிழ்நாடு காவல்துறை தானே கண்டுபிடித்துள்ளது, அப்ப அந்த ஆண்டவனுக்கே பாதுகாப்பு தேவையா இருக்கு அப்படிங்கிறத சொன்னார். அதுக்கடுத்து அருமையான ஒரு இன்னொரு தலைப்புல வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஹண்டேவா சண்டேவா. திரு ஹண்டே அப்படின்னு ஒருத்தர் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கும், பின் அஇஅதிமுக அமைச்சரவையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கார். அவர் வந்து எப்ப பார்த்தாலும் பேசும்போது கொஞ்சம் கோபமா இருக்கிறவராம். அப்ப அவர் சட்டசபையில வழக்கம் போல பேசிவிட்டு அமர்ந்தார். அப்ப அவர் நடவடிக்கை திருப்பி வந்து கலைஞர் பேசுறாரு. இவர் உட்கார்ந்திருந்தால் ஹண்டே, எழுந்து நின்று பேசினால் சண்டே என சிரித்து கொண்டே குறிப்பிட்டு சொன்ன உடனே அந்த ஹண்டேன்றவர் தான் அதிகமா சிரிச்சாரு அப்படின்னு சொல்லி இது மாதிரி நிறைய ஒரு விஷயங்களை வந்து அருமையா சொல்லியிருக்காரு. தெய்வச்சிலையா எழுதியிருக்கார். அதாவது கலைஞர் பேசுனது தான் அதை தெய்வச்சிலையா எழுதியிருக்கிறார். தொடர்ந்து படிக்கலாம். கலைஞரின் நகைச்சுவை நயம். நன்றி, வணக்கம்.